பருவமழை சிறுவாணி அணை நீர்மட்டம் முப்பத்தி எட்டு புள்ளி அறுபத்தி ஏழு அடியாக உயர்வு அணை இந்த ஆண்டு நிரம்ப வாய்ப்பு உள்ளதாக அதிகாரிகள் தகவல் கேரள மாநிலம் மன்னார்காடு அருகே அடர்ந்த வனப்பகுதியில் சிறுவாணி அணை உள்ளது ஐம்பது அடி உயரம் கொண்ட இந்த அணையில் இருந்து கோவை மாநகர் பகுதிக்கு குடிநீர் எடுக்கப்பட்டு வருகின்றது அதன்படி தினமும் பத்து கோடி லிட்டர் குடிநீர் எடுக்க முடியும் ஆனால் அணையின் நீர்மட்டம் குறைந்ததால் அணையில் இருந்து எடுக்கப்படும் குடிநீர் அளவு குறைந்தது இந்நிலையில் கேரளாவில் தென்மேற்கு பருவமழை தொடங்கியதால் அணையின் நீர்பிடிப்பு பகுதிகளில் பரவலாக மழை பெய்து வருகின்றது இதன் காரணமாக அணையின் நீர்மட்டம் உயர்ந்து வருகின்றது இதற்கு இடையே அணையின் நீர்பிடிப்பு பகுதிகளில் பலத்த மழை பெய்தது எனவே அணைக்கு வரும் தண்ணீரின் அளவு அதிகரித்தது இதன் காரணமாக அணையின் நீர்மட்டம் முப்பத்தி எட்டு புள்ளி அறுபத்தி ஏழு அடியை தாண்டி உள்ளது நேற்று நிலவரப்படி அணையின் ஏழு சென்டிமீட்டர் மழையும் அடிவாரத்தில் பதினேழு மில்லிமீட்டர் மில்லி மழையும் பதிவாகி இருக்கின்றது தொடர்ந்து மழை பெய்து வருவதால் அணைக்கு வரும் தண்ணீரின் அளவுகளை அதிகாரிகள் கண்காணித்து வருகின்றார்கள் இது குறித்து அதிகாரிகள் கூறும்போது அணையின் நீர்பிடிப்பு பகுதிகளில் தொடர் மழை பெய்து வருகின்றது அணையில் இருந்து ஐந்து கோடியே எழுபது லட்சம் லிட்டர் குடிநீர் எடுக்கப்பட்டது அதில் ஐந்து கோடி லிட்டர் குடிநீர் கோவை மாநகர பகுதிக்கு விநியோகம் செய்யப்பட்டது தொடர்ந்து அணை பகுதியில் மழை பெய்து வருவதால் இந்த ஆண்டு அணை நிரம்ப வாய்ப்புள்ளது என்றனர்